வணக்கம் and welcome to Shahadkural. இது கதைகள் கேட்கும் நேரம். கடவுள்கிட்ட ஒரு விவசாயி கடுமையாக சண்டைக்கு போனான். உனக்கு பயிரை பற்றி என்ன தெரியும்? நீ நினைக்கும் போது மழையை அனுப்புகிற, தப்பான சமயத்தில் காற்றை வீசுகிற, உன்னால் பெரிய தொந்தரவாக இருக்குது, பேசாமல் இந்த வேலையை விவசாயி ஒருத்தக்கிட்ட ஒப்படைச்சிடு அப்படின்னு சொல்கிறான். கடவுள் உடனே, அப்படியா, சரி, இனிமே வெளிச்சம், மழை, காற்று எல்லாம் உன் கட்டுப்பாட்டிலே இருக்கட்டும் அப்படின்னு வரம் கொடுத்துட்டு போயிடுறாரு. விவசாயிக்கு சந்தோஷம் பிடிபடலை. அடுத்த விதைப்பிற்கான பருவம் வருது. மழையை பெய் அப்படின்றான், பெய்யுது. நிறுத்துன்னு சொல்லும்போது நிற்குது. ஈரமான நிலத்தை ஒழுகுறான். தேவையான வேகத்தில் காற்றை வீச செய்து விதையை தூவுறான். மழை, வெயில், காற்று எல்லாமே அவன் சொல்கிற பேச்சு கேட்டுது. பயிர் பச்சை பசேல் அப்படின்னு வளருது. வயல்வெளியை பார்க்கவே மிகவும் ரம்மியமாக இருக்குது. அறுவடை காலமும் வந்துருச்சு. விவசாயி ஒரு கதிரை அறுக்கிறான். அதனை உதிர்த்த திறந்து பார்க்குறான். அவனுக்கு ஆச்சரியமாயிடுச்சு. உள்ள தானியமே இல்லை, மிகச்சிறிய பதர் தான் இருந்தது. இதே மாதிரி ஒவ்வொரு தானிய கதிராக வெட்டி எடுத்து உடச்சி பார்த்தா ஒன்றுலையுமே தானியம் இல்லை. ஏய் கடவுளே அப்படின்னு கோபத்தோட கூப்பிட்டான். மழை, வெயில், காற்று எல்லாத்தையுமே மிக சரியான விகிதங்களில் தானே பயன்படுத்தினேன், ஆனாலும் பயிர்கள் எல்லாம் பாழாகிடுச்சே ஏன் அப்படின்னு கேட்குறான். கடவுள் சொல்கிறாரு, என் கட்டுப்பாட்டிலே இருக்கும்போது காற்று வேகமாக வீசும். அப்போது பயிர்கள் எல்லாம் அம்மாவை இறுக்கி கொள்கிற குழந்தை போல பூமிக்குள்ளே தங்களை வேர்களை மிக ஆழமாக அனுப்பி பிடிச்சிக்கும். மழை குறைஞ்சா தண்ணீரை தேடி வேர்கள் நாலா பக்கமும் அனுப்பும். போராட்டம் இருந்தாதான் தாவரங்கள் தங்களை பாதுகாத்துக்கிட்டு வலுவாக வளரும். எல்லாமே வசதியாக அமைச்சு கொடுத்ததுல உன்னோட பயிர்களுக்கு சோம்பேறித்தனம் வந்துருச்சு. தள தளன்னு வளர்ந்ததை தவிர ஆரோக்கியமான தானியங்களை கொடுக்க அதுக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாரு. உடனே விவசாயி, வேண்டாயா, உன்னோட மழையும் காற்றையும் நீயே வச்சுக்கோ அப்படின்ட்டு கடவுள்கிட்ட திருப்பி கொடுத்துட்டு போயிடுறான். மாரல் ஆஃப் the story, இருட்டு அப்படின்ற பிரச்சனை இருந்ததால தான் மின்விளக்கு கண்டுபிடிக்கப்பட்டது. பயணம் என்பது பிரச்சனையான போது தான் வாகனம் உருவானது. நம்ம வாழ்க்கையிலையும் கம்ஃபர்ட் ஜோனில் இருந்துட்டோன்னா நம்ம திறமைகளை வளர்த்துக்கவே முடியாது. பிரச்சனைகள் உங்களை போட்டு அழுத்தும் போது தான் உங்களோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியை தெரிஞ்சுக்கிறதுக்கு Shahad kural சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.